அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது வெள்ளி நாணயத்தை வைத்து ஒரு தாந்திரீகம், அதுவும் கிரகண காலத்துல என்ன மாதிரி தாந்திரீகம் செய்யணும் அதுதான் பார்க்க போறோம். இந்த வெள்ளி நாணயத்தின் மூலமாக நம்மளுடைய பணப்பற்றாக்குறை தீரும். இதை பத்தின வீடியோ தான் நாம இப்போ பார்க்க போறது. இதுக்கு முந்தைய வீடியோக்கள்ல வந்து ஒரு சிலவங்க வந்து சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. என்ன சந்தேகம்னு சொன்னா, என்னுடைய உபாசனா தெய்வத்தோட மந்திரங்கள் சொல்லலாமா, வசிய மந்திரங்கள் சொல்லலாமா, அப்படி நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் இப்போ பதில் சொல்றேன். இந்த சமயத்துல வந்து கிரகண காலங்களில் கரெக்டா கிரகண சமயத்துல வந்து நீங்க வந்து மந்திரம் சொல்றது எதுக்காகன்னு சொன்னா, நீங்க ஒரு தடவை மந்திரம் சொன்னா போதும், அது ஆயிரம் மடங்கு அதிகமாக உருவாகும். இதுதான் இந்த கிரகண காலங்கள்ல மந்திரம் சொல்றது. நீங்க ஒரு தடவை சொன்னா ஆயிரம் மடங்கு அதிகமாக உருவாகும். அது அதுக்காக நீங்க ஆயிரத்தெட்டு உரு போடணும்னு சொன்னா நீங்க ஒரு ஒரு உருல இருந்து பத்து உரு, இருபது உரு, ஐம்பத்தி நாலு உரு, நூத்தி எட்டு உரு போட்டா போதும், அது பல மடங்கு அதிகமாக உருவெடுக்கும். இந்த காலகட்டங்கள் வந்து அப்படிப்பட்ட காலகட்டம் இந்த கிரகண வேலைகள்ல அதுக்காக தான் சொல்றது. அதுக்காக தான் அமாவாசை வேலைகள், பௌர்ணமி, அஷ்டமி, ஏகாதசி, பஞ்சமி, இந்த மாதிரி முக்கிய தினங்கள்லாம் உண்டு. இந்த தினங்கள்ல வந்து மந்திரம் சொன்னா பல மடங்கு அதிகமாகும். அதுல குறிப்பா கிரகண நாட்கள்ல வந்து மந்திரம் சொல்றது வந்து பல மடங்கு, லட்சம் மடங்கு கூட அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காகத்தான் ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல வந்து குறிப்பிட்ட சமயத்துல வந்து மந்திரம் சொல்றதுக்காக முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. அதனால நீங்க எந்த மந்திரமா இருந்தாலும் நீங்க வந்து சொல்லலாம். வசிய மந்திரங்கள் சொல்லலாம், உங்களுடைய உபாசனா தெய்வத்தோட மந்திரங்கள் சொல்லலாம், எல்லா மந்திரமும் சொல்லலாம். இப்போது வந்து நாம இந்த தாந்திரிகத்தை பார்ப்போம். இது தாந்திரிகம் எப்படின்னு சொன்னா, கிரகண நாட்கள்ல தான் இதுவும் பண்ணணும். கிரகண நாட்களுக்காகவே நிறைய தாந்திரிகங்கள் தனியா இருக்கு. இதுல எப்படின்னு சொன்னா, இப்போ எல்லாராலையும் வெள்ளி நாணயம் வாங்க முடியாது. வெள்ளி நாணயம்னு சொன்னா காசு இல்லை. அதுல வந்து நான் இப்ப படத்துல காட்டிருக்க லட்சுமி படம் போட்டதுக்கு கிடைக்கும், வெள்ளியிலையும் கிடைக்கும், செம்புலையும் கிடைக்கும். இருக்கிறவர்கள் வெள்ளியில வாங்கிட்டு போட்டோம், இல்லாதவர்கள் வந்து செம்புல வாங்கினா போதும். இது வந்து நீங்க ஜுவல்லரி ஜுவல்லரியில போய் கேட்டா கொடுப்பாங்க. வெள்ளி நாணயம், செம்பு நாணயம், பித்தளை நாணயம் கொடுப்பாங்க. செம்பு வெள்ளி இது ரெண்டுமே பயன்படுத்துங்க. கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து அந்த கிரகண நாளுக்கு நீங்க என்ன பண்ண, சுத்தி பண்ணணும். நீங்க பழைய வெள்ளி ஏதாவது வச்சிருந்தீங்கன்னு சொன்னா அந்த பழைய வெள்ளியை எடுத்து அன்ன அன்றைய தினம் வந்து சுத்தி பண்ணணும். சுத்தின்னு சொன்னா கொஞ்சம் எலுமிச்சை சாறுக்குள்ள போடுங்க, ஒரு கால் மணி நேரம் போடுங்க. அதுக்கு பிறகு பாலில் கொஞ்சம் நேரம் போடுங்க. அதுக்கு பிறகு இந்த மாதிரி நம்ம வழக்கம் போல் செய்யக்கூடிய பன்னீருக்குள்ள கொஞ்சம் போடுங்க, தண்ணீருக்குள்ள கொஞ்சம் போடுங்க. போட்டு அதுக்கு பிறகு நீங்க தொடச்சி எடுத்துக்கிட்டு தயாராக வச்சுக்கிங்க. உங்க கை மட்டும் படட்டும். பூஜை அறையில வச்சுக்கிங்க. பூஜை அறையில வச்சுக்கிட்டு அந்த காசுகளுக்கு அந்த ஒரு பொட்டு, ஒரு சந்தனமும் குங்குமமும் கலந்த பொட்டு ஒன்று வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு கிரகண நேரம் வரும்போது நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா அந்த காசை எடுத்து நீங்க மேல உங்க மாடிக்கு மேலேயோ இல்லை குறைகளுக்கு மேலேயோ அந்த காசை கரெக்டா கிரகண நேரம் வரக்கூடிய சமயத்துல மேலே வச்சுட்டு நீங்க கீழே வந்து பூஜையில அமரலாம். மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லலாம். அந்த காசுல நீங்க என்ன நினைச்சிருக்கீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குது, எனக்கு வற்றாத செல்வம் வந்து கொண்டே இருக்கணும், பணப்பற்றாக்குறை இருக்கவே கூடாது, இந்த மாதிரி எண்ணங்களை நீங்கள் நினைத்து அந்த காசை கொண்டு வைக்கணும். அப்ப அந்த காசு வந்து என்ன ஆகணும்னு சொன்னா அந்த கிரகணத்தோட நிழல்ல வந்து அது இருக்கும். அப்ப அந்த கிரகணத்தோட கதிர்வீச்சுகளை பெற்று கொண்டிருக்கும். அந்த சமயத்துல அதுக்கு பிறகு கிரகண காலம் முடிந்த பிறகு நீங்க மறுநாள் காலையில கூட அந்த காசை எடுத்து என்ன பண்ணணும்னு சொன்னா அப்படியே எடுத்துட்டு வந்து காலையில ஒரு சாமி கும்பிட்டுட்டு குளிச்சுட்டு எடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு காசை போய் எடுங்க. எடுத்துட்டு வந்து அதுக்கு சின்ன ஒரு தூபம் காட்டிக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்க செய்ய வேண்டியது நேரா பணப்பட்டி எங்கே இருக்கிறதோ அந்த பணப்பட்டியில வந்து ஒரு சின்ன மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணியில அந்த காசை போட்டு முடிந்து வச்சிருங்க, அதாவது கட்டி வச்சிருங்க. எங்க பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்க வைக்கலாம். இப்போ கடைகள் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல கூட அந்த காசை கொண்டு வைக்கலாம். வச்சு இதை எப்போது அடுத்த தடவை மாத்தன்னு சொன்னா மறுபடியும் எப்போது கிரகணம் வருகிறதோ அந்த நாட்கள்ல வந்து இதை மாத்தலாம். இது வந்து சந்திர கிரகணத்துக்கான ஒரு தாந்திரிகம் தான். இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வரும்போது செம்பு செப்பு காசா இருந்தாலும் சரிதான், வெள்ளி காசா இருந்தாலும் சரிதான், இந்த தாந்திரிகத்தை இதே போல செஞ்சீங்கன்னு சொன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களுக்கு பணப்பற்றாக்குறைங்கிறது இருக்காது. பண வரவு ஏதாவது ஒரு வழிகள்ல வந்துகிட்டே இருக்கும். இது ஒரு சிறந்த தா தாந்திரிகம். இது வந்து கிரகண காலத்தின் போதுதான் நீங்க இந்த மாதிரி விஷயத்தை செய்யணும். இதுல எதுவும் சந்தேகங்கள் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு சிறந்த தாந்திரிகம். நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.